அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. ஹலோ வியூவர்ஸ், வேலூர் மக்களவைத் தேர்தல் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஜனநாயக படுகொலை என்று திமுக பொருளாளர் துரைமுருகன் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். வேலூர் தொகுதி திமுக வேட்பாளர் கதிரானந்த் வீடு, கல்லூரி, பள்ளியில் கடந்த மாதம் இருபத்தொன்பதாம் தேதி மற்றும் முப்பதாம் தேதிகளில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தினர். அப்போது முக்கிய ஆவணங்களும் ரூபாய் பத்து லட்சம் ரொக்கமும் கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதை தவிர அவருக்கு சொந்தமான நிறுவனங்களிலும் சோதனை நடந்தது. இந்த சோதனைகளில் வலுவான ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக அதிகாரிகள் தரப்பில் சொல்லப்பட்டது. மேலும் இந்த தொகுதியில் அளவுக்கு அதிகமான பணம் புழங்குவதாகவும் புகார் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து அங்கு தேர்தல் ரத்து செய்யப்பட வாய்ப்புள்ளதாக பல செய்திகள் வந்த நிலையில் தற்போது அது ரத்து செய்யப்பட்டுவிட்டது. வேலூரில் தேர்தல் ரத்தாகியுள்ளது குறித்து துரைமுருகன் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து கருத்து சொல்லியுள்ளார். இது ஒரு ஜனநாயக படுகொலை. தேர்தலை எந்த காரணமும் இல்லாமல் ரத்து செய்துள்ளனர். மக்களின் நேரத்தை வீணடிக்கும் முயற்சியே இது. தேர்தல் ஆணையத்தின் முடிவில் அரசியல் அழுத்தம் கண்டிப்பாக உள்ளது. மோடியின் அரசுக்கு மக்கள் தகுந்த பாடம் கற்பிப்பார்கள் என்று துரைமுருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது தொகுதியில் தேர்தல் நடக்க போகுது. இதில் தற்போது ஒரு தொகுதியில் பார்த்தீங்கன்னா தேர்தல் ரத்தானதுனால மக்களே சற்று அதிர்ச்சியில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மக்களை விடுங்க, அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ சுயேட்சை வேட்பாளர்கள், அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதா அவர்களும் இல்லை, கருணாநிதி அவர்களும் இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா புது வரவாக ஒரு ரெண்டு மூணு கட்சிகள் வந்து வந்திருக்காங்க. அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், மக்கள் நீதி மைய கட்சியாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில வேட்பாளர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து தற்போது முதல் முறையாக கூட பார்த்தீங்கன்னா அங்கே போட்டியிட அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கும் தேர்தல் ரத்தானதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்து விரைவில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஆனால் அது எப்போ அப்படிங்கிறது நமக்கு இன்னும் சரியாக தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு தொகுதிக்கு காலியாக இருக்குது. அதில் வந்து இந்த இருபத்தி ரெண்டு தொகுதிக்கும் இப்போவே வந்து இடைத்தேர்தல் வைங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து யாருமே தேர்தல் வைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து என்னென்னமோ முடிவு பண்ணி இந்த ஒரு பதினெட்டு தொகுதிக்கு மட்டும் இப்போ இந்த மக்களவைத் தேர்தலோடய சேர்ந்து வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா முடிவெடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறம் தற்போது நாலு தொகுதிக்கு சேர்த்து வைக்கிறதாகவும் தகவல் வெளியே இருக்குது. அதுவும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து எலெக்ஷன் வந்து இந்த ஆட்சியில் நடக்கவே இல்லை அப்படிங்கிறது வந்து இன்னொரு வேதனைக்குரியதாக கூட இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கருத்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன? அதாவது இந்த தேர்தல் ரத்து குறித்து உங்களோட கருத்து என்ன? ஏன்னா பணப்புழக்கம் நிறையா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கட்சியை சார்ந்து மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய ஓட்டு போய் விழுந்துடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் பார்த்தீங்கன்னா தேர்தல் ரத்தாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜகவோட சூழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி திமுக காரங்க சொல்கிறாங்க. ஆளுக்கு ஒன்று சொல்லிட்டு தான் இருக்காங்க. இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.